மிதுன ராசி நேயர்களை, மிதுன ராசி சகோதரிகளுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி எனதருமை சகோதரி. சந்திரனால வந்து மனநிலை மனநிலை சரியா இருக்காது, ஒரு பாதிப்பு இருக்கும், சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களை நம்ம எடுத்துக்கும் போது மிதுன ராசி அப்படின்னு சமூகத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேர் எடுத்து மேலே வெளியில வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா இந்த காலத்தில், இன்னைக்கு இப்போ இன்னைக்கு சொல்லக்கூடிய காலகட்டத்தில்.
சொல்லும்போது
ஆனாலும் இந்த பெண்கள் இன்னைக்கும் ஓரளவுக்கு சில விஷயங்கள் எல்லாம் சகிச்சு சகிப்பு தன்மையோட சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து கரெக்டாக தான் வந்துட்டு உங்களுக்கு கர்மா பலன் குறைஞ்சி உங்களுடைய தீய பலன்கள் குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணுமா?
இருக்கீங்க.
நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், சிங்கிள் ஒரு இதாக இருக்கேன், நான் ஒரு சிங்கிள் நான் இன்னைக்கு என்ன ஒருத்தரை நம்பி மோசம் போயிட்டேன். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களை, மிதுன ராசி சகோதரிகளுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி எனதருமை சகோதரிகளுக்கு என்னுடைய பூரண ஆசீர்வாதம். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது அதிபதி யாரு? புதன். இந்த புதன் இருந்தாலே வந்து எப்படி இருக்குன்னு கேட்டால் கல்வி, பேச்சு திறன் தருவார். கர்மம் கெட்டால் மன அழுத்தம் அதிகம் அதிகமாக இருக்கும். சில பெண்கள் நிறைய ஓவராக படிச்சிருவாங்க. படிப்பு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு படிச்சிருவாங்க. நிறைய என்னென்னலாம் படிப்பு உண்டு அத்தனை படிப்பும் படிச்சிருவாங்க. நான் இதை படிக்கிறேன்ப்பா, அடுத்த நான் இதை படிக்கிறேன்ப்பா. உங்களுக்கு மாப்பிள்ளை தேடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுங்க அந்த அளவுக்கு. ஏன்னா உங்களுக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணுமே, அதுதான் நீங்கள் ஒரு சில இடத்துல இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நவகிரக அருள் இருந்தால் உங்கள் அறிவு, அழகு, வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நவகிரகத்துடைய பூரண அருள் இருந்தால் உங்களுக்கு தனியே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி பிணக்கு ஏற்படும். சில பேருக்கு வந்து சகோதரன் சகோதரிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன பிரச்சனைகள், ப்ராப்ளமு, ஒரு வாக்குவாதங்கள் அந்த மாதிரி வந்து மறையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சந்திரனால வந்து மனநிலை மனநிலை சரியா இருக்காது, ஒரு பாதிப்பு இருக்கும், சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களை நம்ம எடுத்துக்கும் போது மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து குழப்பங்கள் அதிகம். எப்போதுமே குழப்பமான ஒரு ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி வந்து உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விடுறது அப்படிங்கிறது பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையை கொடுக்கணும்னு சொன்னால் அந்த வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சிருவாங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சிருவாங்க. நம்ம எப்படி கொடுக்குறோம்? அனுபவம் மிக்கவர்கிட்ட தான் நம்ம ஒரு வேலையை கொடுக்குறோம், அவங்க செய்கிறாங்க. அவங்ககிட்ட வேலையை கொடுத்துட்டு நீங்கள் பின்னாடியே நின்றுட்டு இது இப்படி பண்ணாத, இது இப்படி பண்ணாத, அது அப்படி பண்ணாத, இந்த நீ உட்காந்து நீ பண்ணு அப்படின்ட்டு ஏந்து போயிடுவாங்க. உண்மையிலே அது வந்து உண்டு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு அந்த மாதிரியெல்லாம் சில சூழ்நிலைகள் உண்டு. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம், சட்ட பிரச்சனை, இது எல்லாமே பெண்களுக்கு வரும். பெண்களுக்கு மிதுன ராசியில் இருக்கிற பெண்களுக்கு சட்ட பிரச்சனைகள் நிறையா வரும், கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கல்வித்திறன் அதிகமாக இருக்கும். குருவால் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பாக்கியம், ஆனாலும் சோதனை, பிள்ளைகளால் கெட்ட பேர். எத்தனை பேருக்கு அது இருக்கு நினச்சி பாருங்க. எத்தனை பேருக்கு பிள்ளைகளால் கெட்ட பேர் வரும். நல்லா இருக்கிற இதில் கூட ஏன் உன் குழந்தை நல்லா தாங்க படிச்சுட்டு இருந்தேன், ஏன் இவ்வளோ மார்க் கம்மியாக வாங்குறேன், எதனால் பிள்ளைகளால் சில நேரத்தில் ஒரு அவச்சொற்கள், கெட்ட பேர் சில நேரத்தில் அந்த மாதிரிலாம் இருக்கும். சுக்கரனால வந்து பார்த்தீங்கன்னா காதல், தொடர்பு சிக்கல், தேவையில்லாத சில பிரச்சனைகள்லாம் வரும். சனினால வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பொறுப்பு, கணவர் சுகாதாரம் பாதிப்பு, கணவர் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். கணவருக்கு உடல்நிலை பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், பாதிப்புகள்லாம் நிறையாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகு பகவான் எடுத்துனோன்னே வெளியுறவு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா தனிமை, விரக்தி. இன்னைக்கு மிதுன ராசியில இருக்கக்கூடிய எத்தனை பெண்கள் தனிமையில விரக்தியில இருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பெண்கள் இன்னைக்கு தனியாக நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க தெரியுமா? அதாவது உங்களுடைய அவசர புத்தியினாலும் சொல் பேச்சு கேட்காததுனாலையும் சில கர்மா பலன் சொல்றோம் இல்லையா, சில நேரத்தில் அவ்வளோ இன்னைக்கு சிக்கல்களை இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம்லாம் இல்லை.
பண பண விஷயத்தில் கஷ்டப்படுறீங்க, வேலை விஷயத்தில் கஷ்டப்படுறீங்க, தொழில் விஷயத்தில் கஷ்டப்படுறீங்க, குடும்பத்தில் நிம்மதி கிடையாது. கல் சில பேருக்கு கல்யாணம் பண்ணியும் நிம்மதி இருக்காது, சில பேருக்கு கல்யாணம் கூடி வரலையேன்னு நிம்மதி இருக்காது. கல்யாணம் நடந்திருந்தால் புத்திர பாக்கியத்தை நான் புத்திர பாக்கியம் எனக்கு வரலையே, எனக்கு புத்திர பாக்கியம் இல்லையே, நானும் போகாத கோவில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கும் அழுது கொண்டு இருக்கக்கூடிய சகோதரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு எதனால் நடக்கிறது? நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய கர்மா பலன். அது எப்படியெல்லாம் நமக்கு கொடுக்கறது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்கறது. அதுவும் இப்போ மிதுன ராசிக்கு ஜென்ம ஜென்மத்தில் ஜென்ம ராசியில குரு, ஜென்ம ராசியில குரு, மூணுல கேது, எவ்வளவு பிரச்சனைகள், கொஞ்சம் நஞ்சமான பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க பெண்கள் நீங்க. இந்த சமூகத்துல இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பேர் எடுத்து மேலே வெளியில வர்றது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா இந்த காலத்துல, இன்னைக்கு இப்போ இன்னைக்கு சொல்லக்கூடிய காலகட்டத்தில். ஆனாலும் இந்த பெண்கள் இன்னைக்கும் ஓரளவுக்கு சில விஷயங்கள் எல்லாம் சகிச்சு சகிப்பு தன்மையோட சில விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து பார்த்து கரெக்டாக தான் வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கான சில மிதுன ராசிக்குன்னு சில ஜென்ரல் ப்ரொடிக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க சில விஷயங்கள்லாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பெண்களுக்கு ப்ரொமோஷன் சில பேருக்கு தாமதமாக இருக்கும், மாணவிகளுக்கு கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கும், குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, விவாகரத்து சிக்கல்கள், இது எல்லாமே வந்து சேரும். ஸோ குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்காது. பெண் பெண்களுக்கெல்லாம் வந்து படிக்கக்கூடிய பெண்கள், நான் ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறேன், காலேஜ் படிக்கிறேன்னு சொன்னால் தயவு செய்து படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சமூக வலைதளத்துலலாம் ரொம்ப இருக்காதிங்க. நான் இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், ரீல்ஸ் பண்ணுறேன், அதை பண்ண, குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து அந்த மாதிரி அவங்களுக்குலாம் ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக தோன்றக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால தான் நீங்கள் என்றைக்குமே எச்சரிக்கையாக உங்கள் உங்களுடைய கர்மா பலன் குறையணுமா, உங்களுக்கு கர்மா பலன் குறைஞ்சி உங்களுடைய தீய பலன்கள் குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணுமா? நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், சிங்கிள் ஒரு இதாக இருக்கேன், நான் ஒரு சிங்கிள் நான் இன்றைக்கி என்ன ஒருத்தரை நம்பி மோசம் போயிட்டேன், இன்றைக்கி நான் அவன் என்னை ஏமாற்றிட்டான், இன்றைக்கி அந்த மாதிரி இருக்கேன், அந்த மாதிரிலாம் சூழ்நிலையாக இருக்கீங்களா? நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கே போயிட்டு வரணும் அப்படின்னு ஸ்ரீவாஞ்சியம் என்று சொல்லக்கூடிய ஊருக்கு போயிட்டு வாங்க. ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு பேர், வாஞ்சிநாதர் கோவில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் டைம் கிடச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்சால் குளிங்க, குளிக்க முடியலன்னா பரவாயில்ல, அந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு கிரிவலத்தோடு சேர்த்து ஆதி திருவரங்கம் கோவிலுக்கு அப்படியே போயிட்டு வாங்க. கிரிவலம் முடித்த கையோட நேராக ஆதி திருவரங்கம் போயிட்டு வாங்க. உங்களுடைய கர்மா பலன் விரைவில் குறையும். நீங்கள் செய்ய வேண்டியது தம்பதிகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. தம்பதிகளுக்கு, கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது ஏழையாக இருக்கட்டும், பணக்காரங்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், சா தம்பதிகளாக இருக்காங்களா சாப்பாடு உங்கள் கையினால் வாங்கி கொடுங்க. ஒரு வேளை சாப்பாடு உங்கள் கையினால் இருக்கணும். அப்போ தான் அந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில கர்மாக்கள், சில கெட்ட விஷயங்கள் எல்லாம் குறையும்.
இன்னைக்கும் பெண்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு ஏகப்பட்ட அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நிம்மதி இல்லாமல் இக்கட்டான யார் நம்மளை காப்பாற்றுவாங்கன்ற சூழ்நிலையில இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க பெண்கள், இன்னைக்கு யார் நம்மளை காப்பாற்றுவாங்க, நமக்கு என்ன சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்னு சில நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவங்க பெண்கள் வெளிநாட்டில் இருக்காங்கன்னு. இன்னைக்கு வீட்டு வேலைக்கு செய்ய போகிறதுகளா இருக்கட்டும், ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கிற பெண்களை இன்னைக்கு அவங்க இன்னைக்கு அவங்க சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய தினமும் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அவங்களுக்கான விஷயம் அவங்களுக்கான ஒரு விஷயம் தான் இதெல்லாமே. பரிகாரம்ங்கிறது எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ வந்து பண்ணுங்க. இல்லையா ஓம் புதாய நமஹா, ஓம் புதாய நமஹா, ஓம் புதாய நமஹான்னு நிறைய பாராயணம் பண்ணுங்க. உங்கள் ராசிக்கான கிரகத்தை சொல்லி நிறையா பாராயணம் பண்ணுங்க. சகோதரிகளை, நீங்கள் உங்களுக்கு நிறைய பிரச்சனை தனியாக போராடுறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் போராடி தான் ஜெயிக்கணுன்ற ஒரு கர்ம விதி இருந்தால் அது மாறாது. அதனால் நான் சொல்லிக் கொடுத்த சில விஷயத்தை பண்ணுங்க. மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.